சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் 15 தினங்கள் முன்னோர் வழிபாட்டு முறை தியானம் எப்படி அப்படிங்கிறத பயிற்சி முறையா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு 8வது நாள் பயிற்சி. இந்த பயிற்சியை கோமுக ஆசனத்துல அமர்ந்து செய்யணும். அதே மாதிரி சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சியை 7 முறை 7 ஆதாரங்களையும் மனதில் நினைத்து செய்ய வேண்டும். சந்திரநாடி சுத்தி பயிற்சியில மூச்சை உள்ள இழுக்கும் போது ஹம்முன்னு இழுக்கணும், மூச்சை வெளியில விடும்போது சோன்னு வெளியில விடணும். அதே மாதிரி அதுக்கப்புறம் அந்த 7 சுவாசங்களை நிறைவு செய்ததுக்கு அப்புறம் மேருதண்ட முத்ரால உட்காந்து உங்க முன்னோர்களை நீங்க மனமுருகி வேண்டிக் கொண்டால் உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை உடனடியாக வழங்குவார்கள். இந்த முன்னோர் சாபம்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நீங்கிடும். உண்மையிலேயே முன்னோர் சாபம்னு ஒண்ணு கிடையாது. அப்படி இருந்தாலும் அது நீங்கிடும். முன்னோர் உங்களை வாழ்த்துவாங்க. இன்னைக்கு 8வது நாள் பயிற்சி முறையை தொடங்குவோம். முதல்ல கோமுக ஆசனத்துல உட்காந்துக்கிறோம். இடது கைய ஆதி முத்திரை பிடிச்சுக்கிறோம். வலது கை கட்டை விரலால வலது மூக்க மூடி இடது பக்கமே மூச்சை உள்ள இழுத்து இடது பக்கமே வெளியில விட போறோம். மூலாதாரம் ஹம் சோ சுவாதிஷ்டானம் ஹம் சோ மணிப்பூரகம் ஹம் சோ அநாகதம் ஹம் சோ விசுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ சகஸ்ராரம் ஹம் சோ. இப்ப மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்து கண்ணை மூடி உங்க முன்னோரை மனதில் தியானிச்சு உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க. எட்டாவது நாள் பயிற்சியை நிறைவு செய்து கொள்வோம். நாளை மீண்டும் ஒன்பதாவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறைகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக கற்றுத்தரப்படும். மேலும் குழுவாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.